ஓம் சக்தி தாகியே துணை ஹே அன்பு குழந்தையே இன்று வராகி உன்னை காப்பாற்றுவதற்காக வந்துள்ளேன் அடுத்த இரண்டு நாட்களில் உன்னுடைய குடும்பத்தில் ஒரு விஷயத்தை நடத்த வேண்டும் என்று ஒருவர் காத்து கொண்டிருக்கின்றார் இந்த ஆபத்தில் நீ சிக்கிக் கொள்ளக்கூடாது என்பதற்காகவும் உன்னை இதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த வராகி இன்று இந்த வாக்கினை உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன் என் குழந்தையே உன் வாழ்க்கையில் உனக்காக காத்து கொண்டிருக்கின்ற ஆபத்து என்னவென்று உணராமல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அது உடனே உனக்கு தெரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக இத்தனை பிரச்சனைகளில் நீ தேங்கி நின்று இருக்க மாட்டாய் இந்த வராகி சொல்வது போல என்றோ இந்த பிரச்சனைகளில் இருந்து நீ மீண்டு வந்திருப்பாய் ஆனால் சில பிரச்சனைகள் உன்னை போட்டு வாட்டி வதைக்கத்தான் காரணமாக எதிலிருந்துமே என் குழந்தை மீண்டு வர முடியாமல் நீ வேதனையில் தவித்து விட்டாய் இனியும் இந்த வேதனைகளும் சோதனைகளும் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருந்தால் உன்னால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள முடியாது ஏதாவது ஒரு பிரச்சனையில் எப்பொழுதுமே நீ இருந்து கொண்டிருப்பாய் ஏதாவது ஒரு சோதனையில் எப்பொழுதுமே நீ சிக்கி தவித்துக் கொண்டிருப்பாய் ஏதாவது ஒரு கஷ்டம் எப்பொழுதுமே உனக்கு வந்து கொண்டே இருக்கும் ஆனால் என் குழந்தையே இந்த கஷ்டத்திலிருந்து எல்லாம் இப்பொழுது நீ மீண்டு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது இந்த வராகி வந்துவிட்ட பிறகு உனக்கு இது போன்ற ஆபத்துக்களை எல்லாம் நான் நடக்க விட மாட்டேன் இந்த ஆபத்துகளிலிருந்து உன்னை நிச்சயமாக நான் மீட்டெடுப்பேன் ஆபத்து என்றால் வாழ்க்கையில் எப்படி வருகின்றது பார்த்தாயா சற்று இருக்கின்ற மனிதர்கள் உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு உனக்கு ஏற்படுத்துகின்ற விஷயத்தினால்தான் வருகிறது இதிலிருந்து எப்படியாவது நீ மீண்டு வந்துவிட வேண்டும் இந்த பிரச்சனையிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வந்தால் மட்டும்தான் உனக்கு இருக்கின்ற அத்தனை சோதனைகளிலும் இருந்து உன்னால் தப்பித்து கொள்ள முடியும் உன்னை ஆட்டி படைக்கின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளும் உன்னை இந்த வாழ்க்கையை வாழவிடாமல் செய்து கொண்டிருக்கின்றன இந்த வராகியானவள் உன் முன்னால் தோன்றுகின்ற நேரங்களில் எல்லாம் ஒரு உண்மையை நீ உணர்ந்தாயா நீ எப்பொழுது இந்த வராகியின் இந்த முகத்தை காண்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் சட்டென்று உன்னை விட்டு ஒரு தீய சக்தி வெளியேறும் அதாவது உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு வெளியேறும் இந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் இத்தனை காலமும் உன் வாழ்க்கையை உன்னை வாழ விடாமல் செய்தது இந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை கஷ்டங்களையும் கொடுத்தது எதிர்மறை சக்திகள் உனக்குள் வந்து தங்குவதற்கு இந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் காரணமாக இருந்தது தீய சக்திகள் ஒரு இல்லத்திற்குள் வர வேண்டும் என்றால் அங்கே நேர்மறை எண்ணங்கள் இருக்கிறது என்றால் அவர்களால் ஒரு துளி அளவு கூட உன்னை நுழைந்துவிட முடியாது எப்பொழுது அவர்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் குடிக்கொள்கின்றதோ அந்த நேரம் அவர்களுக்கு குடும்பத்திற்குள் தீய சக்திகள் உள்ளே நுழைந்துவிடும் என் குடும்பத்திற்குள் அதாவது உன் குடும்பத்திற்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியவர் என்ன செய்யப் போகிறார் என்று இப்பொழுது இந்த வராகி உனக்கு சொல்கின்றேன் பொறுமையாக தெளிவாக கே இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா இவர்கள் உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை அதிகமாக ஏற்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் அதாவது உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் மாற்றிவிட்டால் நீ எதிர்மறையான சிந்தனைகளை உனக்குள் அதிகமாக கொண்டு வந்து விட்டால் நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கு எதிராகவே இருந்து கொண்டிருந்தால் உன் இல்லத்திற்குள் மிகவும் எளிமையாகவே தீய சக்திகளை அனுப்பிவிடலாம் என்று நினைக்கிறார்கள் தீய சக்திகள் உள்ளே வர வேண்டும் இப்பொழுது உனக்குள் நல்ல எண்ணங்கள் தெய்வத்தின் வாக்கினை கேட்டு இருந்த கொண்டிருக்கின்றது அதனால் எப்படியாவது இல்லாததையும் பொல்லாததையும் இடத்தில் சொல்லி உன் மனதை மாற்ற வேண்டும் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய நல்லதுக்கு அல்ல உன்னை சுற்றி கெட்ட விஷயங்கள் இருக்கின்றது என்று சொல்லி உன்னை பயமுறுத்தும் இந்த நிலையிலிருந்து உன்னை மாற்றுவதற்காக இவர்கள் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் இந்த முயற்சிகளில் அவர்கள் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று அங்கே துடித்து கொண்டிருக்கிறார்கள் வெற்றி பெற்றால் என் குழந்தை அவர்கள் நினைத்தது போல தீய சக்தி உன்னை ஆட்சி செய்யும் இல்லை அவர்கள் நினைத்தது போல எதுவும் நடக்காது நான் என்ன நடந்தாலும் எதிர்மறை எண்ணங்களை ஒரு நாளும் எனக்குள் கொண்டு வர விடமாட்டேன் எத்தனை விஷயங்கள் எந்த வந்தாலும் நான் நேர்மறை சிந்தனைகளோடு தான் இருப்பேன் என்று என் குழந்தை நீ சொல்வாய் ஆனால் நிச்சயமாக உன் இல்லத்திற்குள் தீய சக்திகள் ஒரு பொழுதும் நுழைந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய் இந்த சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் நான் மாற்றி காட்டுகிறேன் இந்த நிலையை உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக உணர்த்துகின்றேன் உனக்கு நடப்பது என்ன என்பதனை நான் உனக்கு நிச்சயமாக தெரிய வைக்க அத்தனை விஷயங்களையும் செய்கின்றேன் இந்த நாட்கள் உன் வாழ்க்கையில் கொடுத்த அத்தனை கஷ்டங்களையும் நீ கடந்து வர வேண்டும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை சோதனைகளிலும் இருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்ன நடந்தது என்று என் குழந்தை எண்ணி கவலைப்படுவதற்கு பதிலாக நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் நல்லதுக்குத்தான் என்பதனை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் இந்த வராகி அவ்வளவு எளிதாக எல்லாம் யாருக்கும் எந்த வாக்கினையும் கொடுத்து விடுவது கிடையாது உன்னை தேடி வந்து உனக்கு ஒரு வாக்கினை நான் தருகிறேன் என்றால் இந்த வாக்கிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விட வேண்டும் ஆபத்து வருகிறது வருகிறது என்று பயந்து ஓடி ஒளிவதை எல்லாம் நிறுத்திவிடு வருகின்ற ஆபத்தை எல்லாம் தெய்வத்தின் துணை கொண்டு நான் முறியடிப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு அல்லவா என் குழந்தை நீ வாழ வேண்டும் அதை விடுத்துவிட்டு பயப்படுவதும் ஓடி ஒளிவதும் கண்ணீர் சிந்துவதும் வாழ்க்கையாக அது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள் இந்த வராகியின் அன்பினை பெற்றுக்கொள்ள அத்தனை தகுதியையும் உனக்கு இருக்கின்றது என்பதனை முதலில் உணர்ந்து கொள் ஏனென்றால் நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்தது கிடையாது யார் வாழ்க்கையையும் அழிக்க நினைத்தது கிடையாது இவையெல்லாம் உனக்குத்தான் நடந்திருக்கின்றது தவிர உனக்கு அத்தனை கஷ்டங்கள் வந்த பொழுது கூட நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்ய ஒருபோதும் நினைத்தது இல்லை என்பதுதான் உண்மை இந்த நிலை உன் வாழ்க்கையில் இருந்து மாற வேண்டும் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் கடந்து என் குழந்தை நீ நிச்சயமாக வாழ வேண்டும் இந்த நம்பிக்கை உனக்குள் வந்துவிட்டது என்றாலே இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் அம்மாவின் அன்பு அளப்பரியது என் குழந்தையே உனக்கு ஒரு ஆபத்து என்றவுடன் இவர்கள் உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறார்கள் என்றவுடன் நான் ஓடோடி உன் இடத்தில் சொல்ல வந்துவிட்டேன் அல்லவா அது யாராக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும் அதாவது உன்னால் காயம் கொண்டவர்கள் நீ நன்றாக இருப்பது பிடிக்காதவர்கள் நீதான் யாருக்கும் எங்கும் தீங்கும் செய்யாத பிள்ளை அல்லவா உன்னுடைய வளர்ச்சி பிடிக்காதவர்கள் நீ வாழ்க்கையில் முன்னேறுகிறாய் என்றவுடன் அவர்களுக்கு அத்தனை வேதனை நீ முன்னேறிவிடக் கூடாது என்பதற்காக உன் வாழ்க்கையில் அத்தனை செய்வினைகளையும் செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கின்ற நெருங்கிய உறவினர்கள்தான் இது போன்று செய்கிறார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற எல்லா சந்தோஷங்களும் நிச்சயமாக இனி ஒரு நாள் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சோதனையிலிருந்து உன்னால் மீள முடியும் எல்லாவற்றிற்கும் உனக்குள் இருக்கின்ற நேர்மறை எண்ணங்கள் மட்டும்தான் உன்னை காப்பாற்றும் என்பதனை உணர்ந்து கொண்டு அதன்படி நீ வாழ வேண்டும் இந்த வராகி அத்தனை சுலபமாக எல்லாம் இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு கஷ்டங்களை நான் எடுக்கவில்லை உன்னுடைய எண்ணங்கள் உன்னுடைய உணர்வுகள் நீ இந்த வாழ்க்கையை வாழ்கின்ற உன்னுடைய அந்த நடைமுறைகள் என்று இதையெல்லாம் கண்காணித்து விட்டுத்தான் அம்மா உனக்கு இந்த வாழ்க்கையை உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கின்றேன் அதனால் நான் தருவதை சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு இந்த தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களிடத்தில் உன் வாழ்க்கையில் நீ காப்பாற்றிக்கொள் எந்த நொடியிலும் உனக்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை மட்டும் நீ இழந்து விடாதே எதை உன்னிடத்தில் எதிர்பார்க்கின்றார்களோ எந்த ஒரு விஷயத்தை நீ இந்த வாழ்க்கையில் இழந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அதை எப்பொழுதுமே கெட்டியாக இருக பிடித்துக்கொள் அது உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் அது இந்த வாழ்க்கையை உன்னதா உனக்கானதாக்கி நிச்சயமாக கொடுக்கும் உன்னுடைய சந்தோஷம் இந்த தாயினுடைய சந்தோஷம் நீ எப்படி வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்படி இந்த வாழ்க்கையை வாழப்போகின்றாய் நீ நினைத்ததை விட உன் சந்தோஷம்தான் இந்த வாழ்க்கையை வாழப் வாழப்போகின்றாய் உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் நான் நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுக்கின்றேன் உன் மனதில் இருக்கின்ற அத்தனை சூழ்நிலைகளையும் நான் உனக்கு நல்லபடியாக மாற்றித் தருகின்றேன் என் மீது நம்பிக்கை வைத்து எப்பொழுதும் என்னை வணங்கிக் கொண்டிரு பொழுதும் என் குழந்தை என்னை மறக்காதே அம்மாவை கண்டால் உனக்குள் வீரம் வந்துவிட வேண்டும் அம்மாவை கண்டவுடன் உனக்குள் தைரியம் பிறந்துவிட வேண்டும் அதைத்தான் இந்த வராகியானவள் உனத்திலிருந்து எப்பொழுதும் எதிர்பார்க்கின்றேன் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்